الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قبل بعض نسائه ثم خرج إلى الصلاة ولم يتوضأ. أخرجه أحمد وضعفه البخاري. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا وجد أحدكم في بطنه شيئا فأشكل عليه أخرج منه شيء أم لا فلا يخرجن من المسجد حتى يسمع صوتا أو يجد ريحا. أخرجه مسلم. அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் மனைவியரில் ஒருவரை முத்தமிட்டுவிட்டு பின் தொழுகைக்கு புறப்படுவார்கள். அவர் உது செய்ய மாட்டார்கள். அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸு சில பலவீனங்கள் இருந்தாலும் மற்ற அடுக்கு தொடர் வரிசையில் இது சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. அன்புக்குரிய முதல் விஷயத்தை நாம் தொடர்ச்சியாக ஒது முறியக்கூடிய பாடங்களை நாம் பார்த்து வருகின்றோம். கிட்டத்தட்ட இரண்டு அல்லது மூன்று பாடங்கள் இதை பற்றி நாம் பார்த்தோம். இந்த ஹதி இந்த பாடத்தில் இரண்டு ஹதீஸ்கள். முதல் ஹதீஸில் அம்மி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக செல்லும் பொழுது ஒது செய்துவிட்டு தன்னுடைய மனைவியருக்கு மனைவியர்களில் ஒருவருக்கு முத்தமிட்டு செல்வார்கள் தொழுகைக்காக, திரும்பவும் அதற்கு என்று ஒது செய்ய மாட்டார்கள் என்று கூறினார்கள். ஆக இந்த ஹதீஸில் அறியக்கூடிய விஷயம், பெண்ணை மனைவியை தொடுவதினால் ஒது முறியாது. மனைவியை தொடுவதோ முத்தமிடுவதனால் ஒது முறியாது. எப்பொழுது ஒது முடியும்? இதை நாம் முன்கூட்டியே பார்த்தோம் முந்தைய பாடத்தில். நம்முடைய மர்மஸ்தலத்தில் எந்த விஷயம் வெளியேறினாலும் அது ஒதுவை முறித்துவிடும். இங்கு ஒரு மனிதன் மனைவியை முத்தமிட்டு செல்கின்றான், அவனுக்கு எந்த ஒரு ஒதுவை முறியக்கூடிய விஷயம் வெளியேறவில்லை என்றால் அவன் ஒது திரும்பவும் தனியாக செய்ய தேவையில்லை. ஏனென்றால் பொதுவாக சிலர் உலமாக்களுடைய சில கருத்துக்கள் இருக்கின்றது, மனைவி மற்றும் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அல்ல மற்ற எந்த ஒரு பெண்கள் கை தொட்டு கைப்பட்டு விட்டது என்றால் ஒது முறிந்து விடும் என்று சிலர் கூறுகின்றார்கள். சிலர் என்ன கூறுகின்றார்கள் கருத்து, இச்சையுடன் நாம் ஆசையுடன் மனைவியை தொட்டோம் என்றால் முத்தமிட்டோம் என்றால் அங்கு ஒது முறிந்துவிடும் என்று. ஆனால் உண்மையாக உண்மையான ஒரு விஷயம், உண்மையான ஒரு சட்டம் பார்க்கும் பொழுது, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண், அது தாயாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அதே போல மற்ற அந்நிய பெண்ணாக இருக்கட்டும், நம்முடைய கை கரம் பட்டு படுவதினாலோ தொட்டு விடுவதனாலோ அதனால் ஒது முறியாது. ஏனென்றால் சிலர் என்ன செய்கின்றார்கள், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அப்படி கூறினார்கள் என்று சில கருத்துக்கள் கூறுகின்றார்கள். நாம் பார்த்தோம் என்றால் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் முந்திய காலத்தில் அவர்களுக்கு இந்த ஹதீஸ் கிடைப்பதற்கு முன்னால் இதை கூறியிருந்தார்கள். ஏனென்றால் ஆயத்தில் வரக்கூடிய அந்த வார்த்தையை கொண்டு அவுலா மஸ்துமுன் நிசா, சூரத்துல் மாயிதாவுடைய ஆயத்தில் பெண்களை தொட்டால் லா மஸ்தும் பட்டது தொடப்பட்டது என்றால் அங்கு உது செய்ய வேண்டும் என்று இருக்கின்றது. அங்கு அதோடைய அர்த்தம் மார்க்கத்தின் நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அதற்கு விளக்க உரை கூறுகின்றார்கள். அந்த ஆயத்துடைய அர்த்தம் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால், ஒரு கணவன் மனைவியுடன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் தான் அவன் குளிப்பு கடமையாகும் என்று அதனுடைய தப்சீர் சஹாபியான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகின்றனர். இந்த விளக்கம் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுக்கு முதல் கட்டத்தில் அவர்கள் கருத்து கூறும் பொழுது முதல் கட்டில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை, அதற்கு பிறகு அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் சிலர் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய பின்பற்றக்கூடியவர்கள் என்று இருக்கக்கூடியவர் அது என்ன செய்கின்றார்கள், ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துக் கொள்கின்றார்கள், அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வார்த்தை அவர்கள் எடுப்பதில்லை. ஆக இந்த ஹதீஸ் மற்ற ஹதீஸுகளை கொண்டு நாம் பார்த்தோம் என்றால் மனைவியை தொடுவதோ முத்தமிடுவதனால் அல்லது தாயோ மகளோ தங்கையோ வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அது நம்முடைய கை கரம் ஒது செய்த பிறகு படுவதினால் அங்கு ஒது முறியாது. அதே போல ஒரு அந்நிய பெண் அந்நிய பெண்ணை தொடுவது என்பது தடுக்கப்பட்டது. நாம் அறியாமல் பஸ்ஸில் வரோம், ட்ரெயின்ல வரோம், வேற ஏதோ ஏதோ ஒரு பட்டு விட்டதென்றால் அதனாலையும் ஒது முறியாது. இந்த விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டுடைய அறை, அவங்களுடைய வீட்டு அறை பார்க்கும் பொழுது மிகவும் சிறியதாக இருந்தது. அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிப்லாவை பக்கம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தஹஜ்ஜுத் தொழுகை தொழுவார்கள். சஜ்தா செய்வதற்கு இடம் இருக்காது. அந்த நேரத்தில் என்ன செய்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மை ஆயிஷாவுடைய பாதத்தை காலை தொடுவாங்க சஜ்தா செய்வதற்காக. என்ன செய்வாங்க, அம்மை ஆயிஷா தன்னுடைய காலை அவர்கள் சிமிட்டிக் கொள்வார்கள், அதை அவர்கள் சுருக்கிக் கொள்வார்கள்.
பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜ்தா செய்வார்கள். எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப இருந்து இரண்டாவது ரக்காத்துக்காக தொழுவார்களோ, அம்மை ஆயிஷா கூறுவார், நான் திரும்ப என்னுடைய காலை நீட்டிக்கொள்வேன். ஆக ஒதுவுடன் பெண்ணை தொடுவது அல்லது இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களுக்கு முத்தமிட்டு செல்வதனால் ஒது முறியாது. முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் ஹதீஸை நாம் அறிகின்றோம். எழுபத்தி ஏழாவது ஹதீஸு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் எவரேனும் தன்னுடைய வயிற்றில் ஒரு சத்தத்தை உணர்ந்தாலோ அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது, என்ன ஏதாவது வெளியேறிவிட்டதா, காற்று வெளியேறிவிட்டதா இல்லையா என்ற அந்த சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் பள்ளிவாசலை விட்டு அதுவரை நீங்கள் வெளியேறாதீர்கள், எதுவரை நீங்கள் காற்றுடைய சப்தம் கேட்கவில்லையோ அல்லது நாற்றத்தை உணரவில்லையோ அதுவரை நீங்கள் பள்ளியை விட்டு செல்லாதீர்கள். என்ன அர்த்தம் பள்ளியை விட்டு செல்லாதீர்கள் என்றால், நீங்கள் திரும்ப போயிட்டு ஒது செய்யாதீங்க எதுவரை உறுதி நீங்கள் கொள்ள மாட்டீர்களோ. என்றால் பொதுவாக ஷைத்தான் நம்முடைய தொழுகையை சிரமப்படுத்துவதற்கும் அதனுடைய அஜரையும் கூலியையும் குறைப்பதற்கும் என்ன செய்வான், நம்முடைய மனசுல சலசலப்பையும் சில குழப்பங்களை ஏற்படுத்துவான். அதில் என்ன செய்வான், சஹியான ஹதீஸில் வருகின்றது, நம்முடைய வயிற்றில் அவன் ஊதுவான். அந்த நேரத்தில் நாம் என்ன உணர்வோம், ஓஹோ ஏதோ என்னுடைய வயிற்றுல இருந்து வெளியேறி இருக்கு என்று அந்த சந்தேகம் ஆரம்பிச்சிரும். சந்தேகம் மனிதன் ஆரம்பிக்கும் பொழுது அவனுடைய தொழுகையிலிருந்து அவன் கவனம் குறைவாக ஆகிவிடுவான். அதனால் அவனுடைய அஜரும் கூலியும் குறையும். ஆக இது ஷைத்தானுடைய ஒரு இதா இருக்கு. இதை நீங்கள் பொருட்படுத்த தேவையில்லை. உங்களுக்கு எதுவரை காற்று வெளியேறிவிட்டது என்று உறுதி இல்லையோ அதுவரை நீங்கள் தொழுகையில் இருக்கும் பொழுது நீங்கள் செல்லாதீர்கள், அதை விட்டு அந்த தொழுகையை விட்டு நீங்கள் செல்லாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறியிருக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு ஹதீஸ்களை நாம் அறிந்த விஷயம், ஒன்று, பெண் மனைவியை தொடுவதோ அல்லது முத்தமிட்டு செல்வதனால் ஒது முறியாது. இரண்டாவது, தொழுகையில் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு சலசலப்பு மற்றும் வஸ்வசா ஏற்பட்டால் என்னுடைய ஒது முறிந்து விட்டதா இல்லையா என்று நாம் அதை பொருட்படுத்த தேவையில்லை, எதுவரை நமக்கு உறுதியாக நம்ம உறுதிப்படுத்த மாட்டோமோ. அதே போல நம்முடைய தொழுகை நாம் ஒது செய்வதற்கு முன்னாலும் ஒது செய்து விட்டோம், பிறகு நாம் யோசிக்கிறோம் நாம் மசா செய்தனா இல்லையா என்று, என்னுடைய ஒது முடிந்து விட்டது, மசா செய்தனா இல்லை என்ற சந்தேகம் வரும் பொழுது அதை பொருட்படுத்த தேவையில்லை. ஏன்னா என்னுடைய ஒதுவை நான் முடித்து விட்டு வந்துவிட்டேன்.
ஆக ஒதுவோருடைய விஷயம் இருக்கட்டும், மற்ற தொழுகையான எந்த விஷயம் இருக்கட்டும், சந்தேகம் என்று வந்துவிட்டால், அல்லது சந்தேகம் என்று சொல்வதை விட ஒரு சலசலப்பு மனசுல வஸ்வசா என்று வந்துவிட்டால் அதை பொருட்படுத்த வேண்டாம் என்று மார்க்கம் கூறுகின்றது. ஆகையால் தான் தொழுகையில் இருக்கும் பொழுது இரண்டு இரண்டு ரக்கா தொழுதோம், மூன்று ரக்கா தொழுதோம் என்ற சந்தேகம் வரும். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? நீங்கள் அதை முதல் பொருட்படுத்தாதீர்கள், சந்தேகம் வரும் என்று. சப்போஸ் உங்களுக்கு அந்த சந்தேகம் அதிகமாக ஆகிக் கொண்டிருந்தால் என்ன செய்யுங்கள்? எதில் உறுதி இருக்கின்றீர்களோ அதை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டு ரக்கா தொழுதேனா மூன்று ரக்கா தொழுதேனா என்று இருக்கும் பொழுது இரண்டு ரக்கா தொழுதிருக்க என்ற கன்ஃபார்ம்னா நாம இரண்டு ரக்காத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதமுள்ள தொழுகையை நாம் பூர்த்தி செய்வேன். மூன்று ரக்காத் நான் தொழுதேன், இதற்கு எந்த ஒரு விஷயம் சந்தேகம் இல்லை, உறுதி என்று இருக்கும் பொழுது மூன்று ரக்காத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டும் நமக்கு இல்லை, எனக்கு எதிலையும் உறுதி இல்லை, சந்தேகமாக தான் இருக்கு, ரெண்டு தொழுதேனா மூன்று தொழுதேனா என்றால் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட நிலைமையில் குறைவான விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு ரக்காத்து மூன்று ரக்காத் தொழுது என்றால் இரண்டு ரக்காத்தை தொழுது எடுத்துக்கொள்ள, என்ன அது சந்தேகமே இல்லை. சந்தேகம் என்பது இரண்டா மூன்றா, ரெண்டுல எதுவுமே இல்லை. அப்போ குறைந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு மீதமுள்ள தொழுகை நாம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதே போல அன்புக்குரியவர்களே, மார்க்கத்தில் எந்த ஒரு விஷயத்தில சலசலப்பு வஸ்வசா ஏற்படுத்துவான், மன உளைச்சல்ல ஷைத்தான் ஏற்படுத்துவான். இப்படிப்பட்ட விஷயத்துல வந்து நாம் இதை பொருட்படுத்தாமல் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று படித்து நம்முடைய வேலையை நாம தொடர்ச்சியாக வைக்க வேண்டும். ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை இப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமை இருக்கும் பொழுது இப்போ இந்த சட்டங்களை புரிந்து இதை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.